இயல் எட்டு, துணைப்பாடம் நேர்மையின் பலன். பாடம் அறிமுகம். ஒரு விவசாயி தான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை நான்காக பிரித்து செலவு செய்தான். அரசன் அவனது அணுகுமுறையால் மிகவும் ஈர்க்கப்பட்டார். ஆனால் இந்த அணுகுமுறையை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று அவனிடம் வாக்குறுதி வாங்கிக் கொண்டான். மன்னனின் வாக்குறுதியை விவசாயி எவ்வாறு பின்பற்றினான் என்பதை அறிய இந்த பாடத்தை படிப்போம். வாழ்க்கை மதிப்பு: உண்மையாகவும் நேர்மையாகவும் இருத்தல். நீண்ட நாட்களுக்கு முன்பு ஒரு அரசன் தனது அரண்மனையிலிருந்து அதிகாலையில் நடைபயிற்சி செய்ய தனியாக வெளியே சென்றான். வழியில் வியர்வையில் நனைந்தபடி ஒரு விவசாயி தன் வயலில் வேலை செய்து கொண்டிருப்பதைக் கண்டான். அரசன் அவனிடம் சென்று, எப்படி இருக்கிறாய் என்று கேட்டான். தம்பி, நீங்கள் இவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்கள். அப்படியானால் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள்? ஒரு தங்க நாணயம் மகாராஜா. அந்த தங்க நாணயத்தை என்ன செய்வீர்கள்? ராஜா, நாணயத்தை நான்காக பிரித்து நான்கில் ஒரு பங்கை நானே செலவிடுவேன். இரண்டாவது பங்கை கடன் கொடுப்பேன். மூன்றாவது பங்கை வட்டிக்கும் நான்காவது பங்கை கிணற்றிலும் வீசுவேன். தம்பி, புதிர்கள் போடாதீர்கள், தெளிவாக சொல்லுங்கள். மகாராஜா, முதல் பாகத்தை எனக்கும் என் மனைவிக்கும் செலவழிக்கிறேன். இரண்டாவது பாகத்தை நான் என் குழந்தைகளுக்கு செலவழிக்கிறேன். ஏனென்றால் அவர்கள் வயதான காலத்தில் எங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். மீதமுள்ள மூன்றாவது மற்றும் நான்காவது பாகங்கள்? மகாராஜா, மூன்றாவது பகுதியை என் வயதான பெற்றோருக்கு செலவழிக்கிறேன். ஏனென்றால் அவர்கள் என்னை வளர்த்திருக்கிறார்கள். அதனால் நான் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வழியில் நான் அவர்களின் வட்டிக்கு பணம் செலுத்துகிறேன். மீதமுள்ள நான்காவது பகுதியை தொண்டுகளில் முதலீடு செய்கிறேன். இதனால் எனது மரணத்திற்கு பிறகு என் வாழ்க்கை மேம்படும். மிகவும் அழகு. என் முகத்தை நூறு தடவை பார்க்கும் வரை என்னிடம் கூறிய இந்த செய்தியை வேறு யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று எனக்கு வாக்குறுதி கொடு. சரி மகாராஜா, நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். மறுநாள் அரசர் இந்த கேள்வியை தனது அரசவையில் வைத்தார்.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அனைவரும் அந்த கேள்வியை கவனமாக கேட்டு சரியான பதிலை சொல்ல வேண்டும். சரியான பதிலை சொல்பவருக்கு நூறு பொற்காசுகள் பரிசாக வழங்கப்படும். நம் நாட்டில் ஒரு விவசாயி இருக்கிறார். அவர் தினமும் ஒரு தங்க நாணயம் சம்பாதிக்கிறார். அதை நான்காக பிரித்து நான்கில் ஒரு பங்கை தானே செலவழித்து, இரண்டாவது பங்கை கடன் கொடுத்து, மூன்றாவது பங்கினை வட்டிக்கு கொடுத்து, நான்காவது பங்கை கிணற்றில் வீசுகிறார். இதற்கு என்ன அர்த்தம்? இந்த புதிரை தீர்க்க இரண்டு நாட்கள் அவகாசம் தருகிறேன் என்றார். மன்னரின் அமைச்சர்களில் ஒருவர் மிகவும் புத்திசாலி. இன்று காலை ராஜா தலைநகரை விட்டு வெளியே நடைப்பயணத்திற்கு சென்றிருப்பதை அவர் புரிந்து கொண்டார். அங்கே ராஜா ஒரு விவசாயியை சந்தித்திருக்க வேண்டும். இதை எண்ணி அவரும் மறுநாள் தலைநகரை விட்டு வெளியேறினார். அங்கே அதே விவசாயி வயலை உழுது கொண்டிருந்தான். அமைச்சர் அந்த விவசாயியிடம் சென்று கூறினார், நான் அரசனின் மந்திரி. காசை நான்கு பாகமாக பிரித்து ராஜாவிடம் சொன்னதன் அர்த்தம் என்ன சொல்லுங்கள். அமைச்சரே, ராஜாவின் முகத்தை நூறு முறை பார்க்கும் வரை இந்த கேள்விக்கு நான் யாருக்கும் பதிலளிக்க மாட்டேன் என்று அரசருக்கு வாக்கு கொடுத்து இருக்கிறேன். இவை நூறு பொற்காசுகள். இவை அனைத்திலும் ராஜா படம் உள்ளது. அவற்றை கவனமாக பாருங்கள். ஆமாம், நீங்கள் கூறுவது மிகவும் சரி. எல்லா நாணயங்களிலும் அரசருடைய படம் இருப்பதை பார்த்தேன். விவசாயி அமைச்சரிடம் பதிலை கூறினார். மறுநாள் அமைச்சரவை கூடியது. அப்போது அரசர் அதே கேள்வியை கேட்டார். அரசவையில் ஒரு அமைச்சர் அந்த புதிருக்கான விடை எனக்கு தெரியும் என்றார். சரி, கூறுங்கள், அந்த கேள்விக்கு என்ன பதில்? மகாராஜா, விவசாயி முதல் பகுதியை மனைவி மற்றும் தமக்காகவும், இரண்டாவது பகுதியை தன்னுடைய குழந்தைகளுக்காகவும், மூன்றாவது பகுதியை தனது பெற்றோருக்காகவும், நான்காவது பகுதியை தொண்டுக்காகவும் செலவிடுகிறார். கேள்விக்கான பதிலை அமைச்சரிடம் அந்த விவசாயி கூறியிருப்பதை அரசர் புரிந்து கொண்டார். அரசர் கோபமுற்று விவசாயியை கூப்பிட்டு கேட்டார், நீங்கள் எனக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை, எனவே நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். மகாராஜா, நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றியிருக்கிறேன். இதை பாருங்கள். இந்த நூறு பொற்காசுகளிலும் உங்கள் முகம் உள்ளது. உங்கள் முகத்தை நூறு முறை பார்த்துவிட்டுதான் பதில் கூறினேன்.
உங்கள் நேர்மையைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். உங்கள் நேர்மையை பாராட்டி இந்த நூறு பொற்காசுகளை உங்களுக்கு பரிசாக கொடுக்கிறேன் என்றார். மிக்க நன்றி மகாராஜா. ராஜா வாழ்க!